நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தக்காளியும் கேரட்டும் சேர்ந்த ஒரு சூப்பு. அந்த சூப்புக்கு தேவையானது என்னென்னு பார்ப்போமா? ஒரு கேரட்டு எடுத்து நறுக்கி வேக வச்சு வச்சுருக்கோம். தக்காளி 2 எடுத்து அதையும் வேக வச்சு வச்சாச்சு. தேவையான அளவு உப்பு, ஒரு சின்ன பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா நெய்யை நறுக்கி வச்சுருக்கோம். 3 பூண்டு பல் எடுத்து நெய்யை நறுக்கி வச்சுருக்கோம். 1.5 டேபிள் ஸ்பூன் நெய், சோம்பு, 2 கிராம்பு, கொஞ்சோண்டு பட்டை. சோம்பு வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இது சோள மாவு, மிளகுத்தூள். வாங்க நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம தக்காளியும் கேரட்டையும் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். நம்ம சூப்புக்கு பாத்திரத்தில் தண்ணி வைக்கிறோம். இது தக்காளியும் கேரட்டும் வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதையும் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வைக்கிறோம். தேவையான அளவு தண்ணி வைக்கிறோம். தக்காளியும் கேரட்டும் மிக்சியில் போட்டு அரைச்சி இந்த பதத்துக்கு வச்சுருக்கோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்க்குறோம். நம்ம சூப்பில் சோள மாவு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்க்குறோம். தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு சேர்க்குறோம். இப்போ நம்ம நெய் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, நெய்யை வாணலில் சேர்க்குறோம். நம்ம நெய்யை சூடாகவும் பட்டையும் கிராம்பும் சேர்க்குறோம். இப்போது சோம்பு சேர்க்குறோம். சோம்பு பொரியவும் பூண்டும் வெங்காயமும் சேர்க்குறோம். இது ரெண்டும் நல்லா செவக்க பொரிச்சிட்டு சூப்பில் சேர்த்துற வேண்டியதுதான். வெங்காயமும் பூண்டும் நல்லா கலர் மாறணும். பூண்டும் வெங்காயமும் நல்லா செவக்க வரவும் நம்ம சூப்பில் சேர்த்துட்டோம்னா அவ்வளோதான், சூப் ரெடி. இப்போ நம்ம இந்த பதத்துக்கு வெங்காயம், பூண்டு, சோம்பு, பட்டை, கிராம்பு எல்லாம் செவக்காக வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம சூப்பில் சேர்த்துட்டோம்னா அவ்வளோதான்.
இப்போது நம்ம சூப் ரெடி. நம்ம சூப்பு ரெடி. இதில் நம்ம மிளகுத்தூள் சேர்த்து சாப்பிட்றோம். நெய்யும் விட்டு சாப்பிட்டோம்னா அருமையாக இருக்கும். தொண்டை கரகரப்பு இது எல்லாம். கார்ன் பொரித்து போட்டு சாப்பிட்லாம். நாம் இப்போது ரஸ்க் எடுத்து போட்டு சாப்பிட்றோம். அதில் அந்த மிளகு காரம், புளிப்பு, தக்காளி புளிப்பு, கேரட்டு இனிப்பு, அதோட இந்த ரஸ்க்கு சேர்த்து சாப்பிடக்குள்ள அருமையாக இருக்கும். எல்லோரும் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த மழை காலத்தில் அடிக்கடி சூப்பு சாப்பிட்டோம்னா சளி, தொண்டை வலி இதுக்கெல்லாம் நல்லா இதமாக இருக்கும். சாப்பிடுங்க. எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள்.